சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 அரசியல் களத்தில் வெல்லப்போவது யார், வெளியான புதிய கருத்து கணிப்பு, அடுத்த முதல்வர் யார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது இந்த அரசியல் களத்தில். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக இந்த 2026 அதாவது சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மிக்க தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் களம் ஒரு அனல் பறக்கும் தேர்தல் களமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அதிமுக திமுக அப்படின்ற ஒரு நிலையை தற்பொழுது புதியதாக வந்திருக்கக்கூடிய தாவேக்காவும் நிறைய விதமான தாக்கத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வகையில் அடுத்த முதல்வராக யார் ஆக போகிறார்கள் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. குறிப்பாக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வரப்போகிறதா, இல்லை வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வரப்போகிறதா, இல்லை புதிய நபர்களாக இருக்கக்கூடிய நான் தமிழர் கட்சியோ, இல்லை பார்த்தீங்கன்னா நான் தமிழர் கட்சியில் லிஸ்ட்லேயே சொல்ல தேவையில்லை நான் நினைக்கிறேன். அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வந்து தமிழக வெற்றி கழகம் வரப்போகிறதா, தமிழகம் வெற்றி கழகம் வருவதற்கு கூட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. கூட்டணி ஆட்சி நன்றாக அமைந்தால் கண்டிப்பாக வந்து தாவேக்காவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி இன்னும் பார்ப்போம். அதாவது குறிப்பாக இந்த நான்கு கட்சிகளில் எந்த கட்சி முதலிடத்தில் இருக்கிறது, எந்த கட்சி இரண்டாவது இடத்துல இருக்கிறது, எந்த கட்சி மூன்றாவது இடத்துல இருக்கிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திமுக ஆட்சி காலத்தில் இருந்தாலும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் திமுக மீது வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது முதல் இடத்தில் அதிமுக இருக்கிறது. 35% வாக்குகள் பெறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கிறது, கிட்டத்தட்ட 28%. அதிமுக பார்த்தீங்கன்னா தவெக பார்த்தீங்கன்னா 24% பார்த்தீங்கன்னா இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து கூட்டணி வந்து கட்சிகள் வந்தால் கண்டிப்பாக இதோடைய நிலைமை தலைகீழாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஆனால் முன்னிலையில் இப்போதைக்கு அதிமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா மக்கள் வந்து திமுக மேலே விரத்திலும் அதிருப்தியிலும் இருப்பதன் காரணமாக எல்லாரும் அதிமுக பக்கம் திரும்பியிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஒருவேளை அதிமுக வென்றால் கண்டிப்பாக வந்து திமுக எதிர்க்கட்சி தலைவராகும், மூன்றாவது இடத்தை தவெக பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை என்றால் இதோட நிலை வந்து மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நிறைய விதமான மாற்றங்களை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இந்த 2026 ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள், யார் மண்ணை கவ்வ போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.